Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வளைகுடா தமிழர்களும் தமிழ்நாடும் என்ற ஒருங்கிணைப்பில் தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் குவைத் மண்டலம் நடத்தக்கூடிய உலக தமிழர்களின் வாழ்வுரிமை மாநாடு வருகிற செப்டம்பர் ஐந்து வெள்ளிக்கிழமை சரியாக நாலு மணி அளவில் கைத்தானில் உள்ள இந்தியன் கம்யூனிட்டி ஸ்கூலில் நடைபெற இருக்கிறது. அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களை தவறாது கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சிறப்பு விருந்தினராக தாயகத்திலிருந்து வர இருப்பவர், இது என் சாலை, என் சாலையில் செல்வது எனது உரிமை, யாரிடம் கேட்கிறாய் கப்பம் என்று சுங்கச்சாவடியை தூள் தூளா ஆக்கிய துணிச்சல்காரன், யார் செய்தாலும் தவறுதான் என்று சட்டமன்றத்தில் தலை நிமிர்ந்து பேசக்கூடிய தமிழ் பெரும்பாட்டன் ராவணனின் பேரன், பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் தமிழின போராளி முத்தமிழன் தி வேல்முருகன் அவர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றியிருக்கிறார். அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களை தவறாது இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பேரன்புடன் உரத்தூர் மு Nagendran. நன்றி, வணக்கம்.